அவர்கள் சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றார்கள். முன்னிலை பொறுக்கின்ற இந்த மேடை இதில் அமர்ந்திருக்கின்ற அருமை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர்களே, ராஜ்மோகன் செல்வின் அவர்களே, அருமையண்ணன் ஆறுமுகம் அவர்களே, ராமகிருஷ்ணன் அவர்களே, அருமையண்ணன்.
தெரியும். நம்ம தலைவர் அவர்கள் கலைஞர் அவர்கள் பற்றி சொல்லணுன்ற முன்னாள் நம்ம கழகத் தலைவரும் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்கள் நம்ம தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட அவர் வந்து பீரியடு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கேப் போட்டு ஆட்சி செஞ்சாலும் தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு ஒரு இடமும், அது ஜிஹெச்சாக இருக்கட்டும், நம்ம கலெக்டரேட்டாக இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், எல்லாம் தலைவர் அவர்கள் பீரியடில் கொண்டு வந்தது தான். அவரோட புகழ் இன்னும் அழியாமல் நம்ம ஓங்கி இருக்கிறதுக்கு மற்ற டிஸ்ட்ரிக்டோட தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய செஞ்சுருக்கு. அதனை தொடர்ந்து இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை, இதை எந்தெந்த திட்டம் வேணும் அப்படின்னு நம்ம அக்கா கனிமொழிக்கா அவர்கள் முயற்சியில் பல்வேறு நடக்குது. தூத்துக்குடி ஏற்கனவே தொழில் நிறைந்த பகுதி, உங்களுக்கு தெரியும். மக்கள் விரோத போக்கில் போன தொழிற்சாலையெல்லாம் விரட்டி அடித்ததுனால இன்னும் படித்த இளைஞர்கள் ஜாஸ்தி. போர்ட் இருக்குது, ஏர்போர்ட் இருக்குது, நம்ம ரோடு வசதி எல்லாம் இருக்குது, நிலம் நிறையா இருக்குது. தொழில் செய்கிறதுக்கு தகுந்த இடங்கிறதுக்காண்டி பல்வேறு நம்ம பார்லமெண்ட் உறுப்பினர் அக்கா அவர்கள் கோரிக்கையை ஏற்று நம்ம வின்ஃபாஸ்ட் தொழிற்சாலை மிக விரைவில் தொடங்க போது உங்களுக்கு தெரியும். நிறைய இன்டர்வியூ எடுத்தாலும் இன்டர்வியூ எடுத்து நிறைய பேர் எடுத்தாச்சு. அதுமாதிரி நம்மளோட ஃபர்னிச்சர் பார்க்காக இருக்கட்டும், அங்கே நிறைய ஃபர்னிச்சர் பார்க்குன்னா தொழில் நம்ம ஃபர்னிச்சர் நம்ம யூஸ் பண்ணுற டேபிள் சேர் மாதிரி நிறைய தொழிற்சாலையும் வர இருக்குது. அப்படி பல்வேறு திட்டங்கள் அது நம்ம மாவட்டத்துக்கு என்னென்ன வேணுமோ அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த பகுதியில் என்ன வேணுமோ நம்ம மாவட்டம் முன்னேறிக்கிட்டு இருக்குது. இப்போ வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா ஆய்வறிக்கைகள் விஞ்ஞானி நம்ம வந்து எது எழுத்துப்பூர்வமாக ஆய்வறிக்கை வந்து சென்னைக்கு அப்புறம் தூத்துக்குடி தான் நிறைய செல்வாக்காக இருக்கும். இதுக்கு என்ன அப்படின்னா நம்ம ஆட்சியை ஆரம்பிச்சோம், நம்ம கழக தலைவர்கள் கொரோனா காலத்தில் ஆரம்பித்தோம். பல்வேறு கட்டங்களை எடுத்து உரைத்து தான் இப்போ கொண்டு வந்தோம். இந்த அளவுக்கு இப்போ நான்கு ஆண்டு காலம் முடிந்தது, ஐந்தாவது ஆண்டு காலம் போயிட்டுருக்கோம். தேர்தல் நேரம், இந்த தேர்தல் நேரத்தை ஏன் பற்றி இப்போ பேசுகிறோம்னா தேர்தல் வந்து ஒரு முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு அணிகள் எப்படியாவது நம்மளை வீழ்த்து உயரணும் அப்படின்னு வீழ்த்தணுங்கிறக்காண்டி பல்வேறு கட்டங்களால் கூட்டணி அங்கே சேர்ந்துருவோம் இங்கே சேர்ந்துருவோம் இருக்காங்க. எந்த ஒரு கூட்டணியும் செயல்படாது. ஏன்னா ஒரு ஒரு வீடு, அந்த மாநகரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் அதில் எடுத்துக்கலாம், மாநகரத்து முழுவதும் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு பயணம் பயனாளிகள் பயன்பட்டுட்டு இருக்கோம். மாநகரத்தில் எடுத்துக்கலாம். கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் சீர்கிழந்து போயிட்டு, இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெள்ளம் வந்தது, இருபதில் வந்தது, இருபத்தொன்னில் வந்தது. முதலமைச்சர் அவர்கள் வந்தார்கள், நம்ம அக்கா அவர்கள் வந்தார்கள், அமைச்சர் அவர்கள் எல்லாருமே எல்லா இடமும் பார்வையிட்டார்கள். இருபத்தொன்னில் வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து நிறையா உள்ளாட்சியில் வாய்ப்பு கொடுத்ததுலேருந்து நிறைய திட்டங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சாலை போடப்பட்டது. இன்னும் ஆயிரம் சாலைகள் இருக்குது. நம்மளோட ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின், அதாவது மழைநீர் வடிகாலாக இருக்கட்டும், பல்வேறு கட்டங்கள், சாலையாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், பார்க்கு, இந்த ரோட்டையே எடுத்துக்கலாம். இந்த ரோடு தான் வந்து பிரதான சாலையாக தூத்துக்குடியில் இருக்குது. அதிமுக ஆட்சியில் தவறாக கட்டி போட்ட ஒரு நாலு பார்க்கு, அது வந்து எப்படி மக்கள் பயன்பாட்டு வரணும்னு சொல்லி ஒரு முயற்சியில் முன்மாதிரியாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு படிப்பகத்தை ஆரம்பிக்கணும்னு நம்ம எம்பி க கனிமொழிக்கா அவர்கள் சொன்னார்கள். அது நல்ல ஒரு பயன்பாட்டுக்கு இருக்குது. திருநெல்வேலியிலேருந்து வராங்க. அதனை தொடர்ந்து பெண்களுக்கு பிரத்யேகமாக, ஏன்னா பெண்கள் நிறைய உட்காந்துருக்கீங்க, அதுக்காண்டி சொல்கிறேன், பிரத்யேகமாக இருக்கிற ஒரு பிங்க் பார்க் அப்படின்னா மகளிருக்கு மட்டும்தான். அது ஆறு மணிலேருந்து செயல்படுது, பாதுகாப்பாக இருக்குது. அதனை தொடர்ந்து இன்னும் ரெண்டு பார்க் வர பொதுமக்கள் கோரிக்கை நிறைய வருது, அதுவும் வர இருக்குது. ஏன் என்று சொல்கிறேன் என்றால் மகளிர் தான் நிறைய திட்டம் கிடக்கு, ஆம்பளையாளுக்கு திட்டம் இல்லை. இருந்தாலும் உங்கள் கையில் தான் ஓட்டு இருக்குது. நீங்கள் வருங்காலத்தில் முதலமைச்சர் அவரோட பல அவர் வந்து நம்ம என்னதான் இளைஞர்களுக்கு இளைஞர்கள்லாம் எந்த இடம் போனாலும் சரி, பதினாறு கிலோமீட்ரு, எட்டு கிலோமீட்ரு பல்வேறு கட்டங்களாக நடந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து முன்மாதிரியாக இருக்க வேண்டும், மாடல் தமிழ்நாடாக இருக்க வேண்டும். அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு. இன்னும் எல்லா துறையிலையும் சிறப்பாக இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய என்ன, தேர்தல் நேரம், தேர்தல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா. நம்ம செய்ய வேண்டிய கழக தோழராக இருக்கட்டும், பொதுமக்களாக நீங்கள் இருக்கட்டும், ஒரு ஒரு ஆள் நூறு ஓட்டு வாங்கி கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும். பல்வேறு யுக்திகளை கையாளுவாங்க ஆளுங்கிற, அதாவது நம்மளுக்கு பணம் தராத பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், மக்களுக்கு இன்னுமே உதவாத ஏடிஎம்கேயாக இருக்கட்டும், புதியதாக கட்சி ஆரம்பித்து வீட்டுக்குள்ளே இருந்தே ஒரு சிலை கூட மாலை போட வராத ஆட்கள்லேருந்து பல்வேறு கருத்துங்கள் இந்த ஊரில் இருக்காங்க. அனைவருக்குமே வந்து உங்களுக்கு தெரியும், மக்களுக்காண்டி உழைத்து கொண்டு இருக்கிற நம்ம முதலமைச்சர்களுக்கு கருத்தை வலுப்படுத்த அனைவரும் நம்ம ஆதரவு என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி.